திருமகட்கு மேல் விளங்கும் செம்மணியின் தீபம் என்னும் ஒரு மகளை மண் உலகில் ஓங்கு குல மரபினராய் கருமிடற்று மறையவனார் தமர் ஆய கழல் ஏய பெருமகட்கு மகட்பேச வந்தணைந்தார் பெருமுதியோர். நம்முடைய நாயனாருடைய திருமகள் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, திருமகட்கு மேல் விளங்கும் திரு அணைய அப்படிங்கிற சில நாயனாருடைய துணைவியாரை காட்டும் பொழுது திரு அணைய அப்படிங்கிற ஒரு சொல்லாட்சி சேக்கிழார் பெருமான் வாக்கில் காண முடியும். சில இடங்களில் திருமகளுக்கு மேல் விளங்குகின்ற அப்படின்னு குறிப்பும் காட்டியிருப்பார். இங்கே சொல்றாரு திருமகட்கு மேல் விளங்கும். நம்ம பொதுவாக உலக நிலையில் ஒரு பெண் குழந்தை அப்படிங்கும் பொழுது அது வளர்ந்து திருமண பருவத்தில் இருக்கும் பொழுது இன்றைக்கி பொதுவாக நம்ம சொல் வழக்கிலேயே இன்றைக்கி நம்ம பழக்கத்தில் வைத்திருக்கிறோம். யாராவது பெண் பார்ப்பதற்காக போனாங்க, வந்து பார்த்தம்போது கேட்டாங்க, பெண் எப்படிங்க இருந்தது? மகாலட்சுமி மாதிரி இருந்ததுங்க அப்படின்னு சொல்ல பழக்கம் இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ அழகு என்பது மட்டுமல்லங்க, ஒரு தேஜஸ், ஒரு முகப்பொலிவு. ஏன்னா அழகானவர்களெல்லாம் ஒளி பொருந்தியவர்கள் அல்ல, ஒளி பொருந்தியவங்களாம் அழகானவரும் அல்ல. எனவே இந்த அழகு என்பது அந்த அவயம் உறுப்புகளில் ஒரு அழகுன்னு ஒன்று இருக்கிறது. அதை கடந்து அகத்தினுடைய அழகு முகத்தில் தெரியும்னு சொல்வது. எனவே உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த தூய்மையான எண்ணங்கள், நல்ல உதவுகின்ற குணங்கள், இப்படி பல்வேறு வகையான நற்குணங்கள் அமைகிற பொழுது அந்த முகத்தில் ஒரு தோற்ற பொலிவு இருக்குங்க. கண்டாரை வசப்படுத்துகிற தன்மைன்னு பேர். அதான் அதுக்கு பேர் திருன்னு பேர். நம்முடைய திருக்கோவையார நூல் தொடங்கும் போதே திரு என்று சொல்லுதான் நூலை தொடங்குகிறது. அதற்கு உரையெழுது வந்த பேராசிரியர் பெருந்தகனார் திரு என்றால் என்னென்ன, கண்டாரை வசப்படுத்தும் தன்மை. பார்த்த உடனே தன்னை மறக்கணும், அப்படி ஒரு ஈர்ப்பு. எதனால் சொல்ல தெரியல, பார்த்த மாத்திரத்திலேயே ஒரு ஈர்ப்பு இருக்கு, அதுதான் திரு என்று சொல்வது. இங்கே அத்தகைய திரு திருமகள் என்கிற லக்குமிக்கு பொருந்தும். இப்போ சேக்கிழார் காட்டுகிறார், அந்த திருமகளுக்கு ஒருபடி மேலாக சொல்லலாம். எனவே திருமகட்கு மேல் விளங்கும் செம்மணியின் தீபம் எனும். இந்த பெண் குழந்தைகளை குலவிளக்குன்னு சொல்லுகிற பழக்கம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் குல விளக்கு வந்திருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சகோதரர் அழைப்பார், என் குலதெய்வம் வந்துருச்சுன்னு சொல்வது உண்டு, குல விளக்குன்னு சொல்வது உண்டு. அப்படிங்கிற சொல் பழக்கம் இதெல்லாம் இன்றைக்கி நடைமுறையில் இருக்கிறது. நம்ம நடைமுறையிலேயே அவ்வாறு இருப்பதை பார்க்கிறோம். அதனால் தீபம் என ஏன் ஒரு இல்லத்தினுடைய அடிப்படை பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் இருந்தால் தாங்க அந்த இல்லத்தினுடைய சிறப்பு. நீங்கள் கொஞ்சம் வயதானவங்களை கேட்டிங்கன்னா தெரியும். குறிப்பாக மனைவி இழந்து நிற்கக்கூடிய கணவரை கேட்டால் தெரியும். அந்த பெண் துணை அவங்க, ஏன்னா அவங்களுடைய பயணத்தில் ஒரு ரொம்ப துணையாக வந்திருப்பாங்க. ஒரு சூழலில் அவங்க இவங்களை விட அந்த துணையாக நிற்கக்கூடிய அவங்க இறைவன் திருவடிக்கு போயிருப்பாங்க. அப்போ அவங்க மட்டும் அந்த தனித்து இருக்கக்கூடிய நிலையை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வருத்தத்தை சமய நெறியில் இருப்பவர்களே வருந்துகிறார். நான் பெயர் சொல்ல விரும்பலை. சமய நெறியில் இருக்கக்கூடியவர்களே அங்கே துணைவியாருக்கு உடல்நிலை பாதிக்கப்படுகிற பொழுதோ அல்லது துணைவியார் இறைவனுக்கு முன் இவங்களுக்கு முன்னாடி அவங்க போன பிறகோ அவங்களுக்குள்ள ஒரு வாரம் ஒரு வருத்தத்தை காணும்போது அந்த இயலாமை அப்படிங்கிற ஒரு நிலையில் அவங்க சூழல் மாறுகிறது. அப்போ அந்த ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை இல்லைன்னு சொன்னால் அந்த வீடு இருண்டது போல ஆயிடும் அப்படின்னு சேக்கிழார் கருதுகிறார். அதனால தீபம் என ஒரு வீட்டில் விளக்கு இருந்தால் தானே வீட்டில் ஆள் இருக்காங்கன்னு அர்த்தம். வீட்டில் விளக்கு இல்லைன்னா ஆள் இல்லை என்று பொருள். அப்போ திருமகளுக்கு விட மேலானவர்கள் ஒளி வீசுகிற தீபத்துக்கு நிகரானவர்கள். எனவே தீபம் என அப்படிங்கிறார். எனவே செம்மணியின் தீபம் எனும் ஒரு மகள். இந்த பெண் குழந்தைய எல்லா பெண் குழந்தையோடு ஒப்பிட முடியாது. ஏன் எல்லாரும் பெண் குழந்தை தானுங்க அப்படிலாம் சொல்லிவிட முடியாதுங்க. இந்த பெண்ணுக்கு அமைந்த ஒரு சிறப்பு வேறு யாருக்கும் அமையல. அப்படி என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டால், இப்போ வரலாறை படிக்க போகிறோம். அவருடைய கூந்தலை இறைவன் வாங்குகிறார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. அறிந்து கொடுக்கும்போது அதை அந்த வாங்குகிற இடத்துல பெருமான் பெற்றுக்கொள்கிறார் என்ற நிலையில தான் மறைந்து அருள்பாலிக்கிறார். அது ஒரு சிறப்பு. அடுத்தது தன்னுடைய கணவருடைய உயிரை மீட்டு தருகிற ஒரு பேர் அன்பு அவரிடத்துல இருக்கிறது என்பதையும் இந்த இடத்துல நமக்கு குறிப்பாக உணர்த்துகிறார். ஆனால் அந்த குறிப்பு இந்த புராணத்தில் சொல்லப்படலை. அதுக்கு இன்னொரு புராணம் படிக்கணும். அப்போ தான் அந்த குறிப்பை நாம் முழுமையாக விளங்கி கொள்ள முடியும். பெண் அமுதம் அப்படிங்கிற சொல்லுக்கேற்ற குறிப்பு பின்னே தான் வரப்போகிறது. இந்த புராணத்தில் அவ்வளவு ஆழமாக காட்டப்படலை. ஆனால் சொல்ல இங்கேயே காட்டிட்டார். இந்த குழந்தை பெண் அமுதம் என்று சொன்னார். அதுக்கப்புறம் திருமகளுக்கு மேல் விளங்கும்னு சொல்லியிருக்கிறாரு. செழுமணியின் தீபம் என்றும் ஒப்பற்ற மகள், ஒரு மகளை, ஒரு என்றாலே ஒப்பற்றன்னு பொருள். எங்கெல்லாம் பெரும்பாலும் நம்முடைய Thirumurai களில் ஒரு என்ற ஒரு சொல் வருமானால் அந்த ஒருவை நீங்கள் பொருள் ஒன்றுன்னு பொருள் எடுத்துக்கலாம். எண்ணிக்கை அடிப்படையில் 1 2 3 சொல்ல பாருங்க. எண்ணிக்கை அடிப்படையில் ஒன்றுன்னு சொல்வது. இன்னொன்று அந்த ஒன்று என்பதற்கு ஒப்பற்றன்னு பொருளாகும். ஆனால் ஒருவன் என்னும் ஒருவன் காண்க.
இந்த உலகத்துக்கு எத்தனை தலைவர் இருக்கிறார்? ஒரே தலைவர் தான் இருக்கிறார். அப்போ அந்த ரெண்டு ஒருவன் இருக்குதுல்ல, ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. அந்த சொல் தொடரில் ஒன்று ஒருவன் அப்படிங்கிற ஒரே ஒரு தலைவன் என்று காட்டுகிறது. இன்னொரு ஒரு என்பது அந்த ஒரு தலைவன் யாருன்னு கேட்டால் ஒப்பற்ற தலைவன். அப்போ ரெண்டு ஒருவன் இருக்குது. அதில் ஒன்று ஒருவன் என்கிற எண்ணிக்கையை குறித்தது, இன்னொன்று தன்னிகரற்ற தலைவன் என்பதை குறித்தது. இது திருவாசக தொடர். அதனால் நீங்கள் பெரும்பாலும் எங்கேயாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு பல முறை சொன்னது தான், நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இப்போ படித்த வரலாற்றை எடுத்து பாருங்கள். திருநீலகண்டர் ஓடு கொடுத்து கொண்டு வந்தார் ஒரு நாள். அந்த ஏன் அந்த ஒரு நாள் சொன்னார்? அவர் வழக்கமாக ஓடு கொடுத்துட்டு இருந்தார். மற்ற நாள்லாம் இறைவன் வரல, தொண்டர்கள் வந்து வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு இறைவனே வந்தான். எனவே அந்த நாள் ஏனைய நாளை காட்டிலும் மாறுபட்டது, ஒப்பற்றது. இளையான்குடி மாறனார் அமுது கொடுத்து கொண்டே வந்தார் ஒரு நாள். எப்போ? புரட்டாசி மாதத்தில் ஒரு மழை பெய்கிற நிலையில் இரவு 12 மணிக்கு ஆதரவு இல்லாத ஒரு சூழலில் அப்படியே மழை பெய்ய நனைந்து வந்தார். அப்போ அந்த நாள் ஏனைய நாளோடு ஒப்பிட முடியாது, அது ஒப்பற்ற நாள். எனவே அந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது மற்ற நாட்களிலிருந்து அது பிரித்து உணர்த்துவது. இது நமக்கு இலக்கண அடிப்படையில் வேறு வகையாக சொல்வது உண்டு. அதனால் அந்த வகையில் மகள் என்று சொல்லலை, ஒரு மகளை, ஒப்பற்ற மகளை. ஏன்னா இந்த பெண்ணின் வழி தந்தையாருக்கு வீடு பேர், இந்த பெண்ணின் வழி கணவனாருக்கும் ஒரு பெரும் பேறு கிடைக்க போகுது. ஒரு பெண் குழந்தை தந்தைக்கும் கணவனாருக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கிறான். அதனால் இந்த பெண் குழந்தையை நீங்கள் ஏனையவரோடு ஒப்பிட முடியாது அப்படிங்கிறத நமக்கு சேக்கிழார் பெருந்தகை அந்த ஒரு சொல்லுல காட்டுகிறாருங்க. ஏன்னா சில பேர் பிறந்த வீடு பெருமைக்குரியதாக இருக்கும், புகுகிற இடத்துல அந்த பெருமை இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு பிறந்த இடத்துல பெருமை இல்லாமல் இருக்கும், புகுந்த இடத்துல பெருமை இருக்கும். ரெண்டு இடத்துலையும் பெருமை எல்லாருக்கும் வாய்ப்பதில்லை. அப்படி கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். அதை ஏங்க கேட்குறீங்க, அதை வேற நினைவு வேறப்படுத்துறீங்களா அப்படின்னு தோணலாம் இல்லையா? இருக்கலாம். அது அவங்க நம்ம சொந்த வாழ்க்கையில் அப்படி சில மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும். எனவே அது எல்லாருக்கும் வாய்ப்பதில்லை. அப்படி வாய்க்கப்பெற்ற ஒரு நிலை நம்முடைய மானக்கஞ்சாரருடைய மகளாக இருக்குது. அதனால தான் ஒரு மகளை அமுதம்னு சொன்னார், திருமகளை விட மேல்னு சொன்னார், செழுமணியின் தீபம் என்றார், ஒப்பற்ற ஒரு மகள் என்று இத்தனை குறிப்பு தருகிறார் இந்த பெண் குழந்தைக்கு. ஒரு மகளை மண்ணுலகில், நாம் வாழ்கிற இந்த மண்ணுலகத்தில் ஓங்கு குல மரபினராய், அவங்க மரபு எது? வேளாண்குடி என்பதனால வேளாண்குடியை சார்ந்த ஒருவர் திருமணம் செய்து கொள்வதற்குரிய ஒரு மரபு. அதனால் ஓங்கு குல மரபினராய், அதுதான் முதல் தகுதி. பெரும்பாலும் பார்த்தோம்னா எப்படி பார்ப்போம் அப்படின்னா, நம்ம குலமா என்ன ஏது அப்படின்னு பார்ப்பது முதல் அடிப்படை. அது மட்டுமே பார்ப்பது. அதுக்கு அடுத்து பார்த்தாரு, இல்லை அதற்கு மேலே ஒரு குறிப்பு இருந்துச்சு. என்ன? அவரும் சிவனடியார் என்ற குறிப்பு. ஏன்? அப்பா ஒரு சிறந்த சிவனடியார். எனவே தன்னுடைய வீட்டில் இருக்கும் எல்லாரும் பெருமான் மீது அன்புடையவர்கள். நம்ம திருமணம் செய்து தருகிற இடத்துல நம் குழந்தை அந்த சிவநெறியில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பதனால அப்பா பார்க்கும்போது மாப்பிள்ளை பற்றிய குண நலங்கள் விசாரிக்கும் பொழுது அதில் வேளாண்குடியை சார்ந்தவர். சரி, அடுத்து அப்படிங்கும்போது அவர் ஒரு சிவனடியார், அவ்வளோதான். நீ அடுத்து வேற என்ன இருக்குது? வேற ஒன்றும் இல்லை, சிவனடியார் தானே போகிறோம். அதான் சொன்னார், கருமிடற்று மறையவனார் தமர். கருமிடற்று மறையவனார் தமர், தத்தா நமர் அப்படின்னு சொன்னார் பாருங்க. நம்மவர் அப்படின்னார். தமர் அப்படின்னா நம்மை போல அன்புடையவர். அப்போ இவர் எப்படி இறைவன் மீது அன்பு கொண்டிருக்கிறாரோ அதுபோல அவரும் இறைவன்பால் அன்புடையவர் என்பதை அறிகிறார். அப்படி அறியும் பொழுது அவருக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி. அதனால் தமர் ஆய கழல் ஏயர் கோமானார். ஏயர் அப்படின்னு மட்டும் காட்டுறார். ஏன் ஏயர் கோமான் அப்படிங்கிற வகையில் அந்த குறிப்பை சொல்லுகிற வண்ணமாக ஏயர் பெருமான் அப்படின்னார். அப்போ தமராய சிவபெருமானை வணங்குகிற தமர் அன்பர் அப்படின்னு பேர். தமர் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர், நமர் என்றாலும் தமர் என்றாலும் ஒக்கும். அதனால் தமர் ஆய கழல் ஏயர் பெருமார்க்கு. எனவே ஏயர் பெருமகற்கு மகட்பேச. இப்போ அவருடைய ஊரிலிருந்து ஒரு பெரியவங்க சில பேர் கஞ்சாருக்கு வந்து சேருகிறார். மகட்பேச வந்தணைந்தார் பெருமுதியோர், ஒரு 60 கடந்த வயது மிக்க கூடியவர்கள், சான்றோர்கள். அதே வேளாண்குடியில் நல்ல பெருமை பொருந்தியவராக அந்த ஊர், அவர் பேரை சொன்னாவே அந்த ஊரில் எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர்கள் மகட்பேசுவதற்காக மணமகன் சார்பாக வருகிறார்கள். இதுதான் குறிப்பு. நமக்கு பெரிய புராணத்தில் முன்னிருந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். நம்பி ஆரூரர் வரலாற்றில் பார்த்துருக்கிறோம். காரைக்கால் அம்மையார் வரலாறு படிக்கும்போது நீங்கள் கவனித்து கொள்ளலாம். திருநாவுக்கரசர் புராணம் படிக்கும்போது கவனிக்கலாம். எங்கெல்லாம் திருமணம் பேசுகிற நிகழ்வு இருக்கிறதோ அங்கே எல்லாமே ஒரு குறிப்பு காணப்படுவது என்னன்னு கேட்டால், மணம் பேசுவதற்கு பெற்றோர்கள் வந்து பேசுவது இல்லை.
இடைத்தரகர்கள் வந்து பேசுவது இல்லை. அவங்க பிறந்த குலத்தில் இருக்கின்ற அறிவில் சிறந்த முதியவர்கள், சான்றோர்கள் தான் மகட்பேசுவதற்காக வருகை தருகிறார்கள் என்பது பெரிய புராணத்தில் எங்கெல்லாம் மகட்பேசுகிற இடம் இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்து கொள்ளலாம். காரைக்கால் அம்மையாருக்கு நடக்கிற திருமண நிகழ்விலையும் பேசியவர்கள் யார், ஆரூரருடைய திருமணத்தை வந்து பேசியவர்கள் யார் அப்படி ஒன்று ஒன்றா நீங்கள் திருமணத்துக்கு இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டுகொள்ள முடியும். எனவே மகட்பேச வந்தாங்க யார்? பெருமுதியோர், வயதில் முதிர்ந்தவர்கள், அறிவில் முதிர்ந்தவர்கள், அனுபவத்தில் மிக்கவர். இப்படி நீங்கள் அந்த முதியவர் என்பதற்கு வெறும் வயது மட்டுமே தகுதி அல்ல, அறிவிலும் பண்பு நலன்களும் அனுபவத்திலும் மிக்கவர்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பை நாம் கருதி கொள்ள வேண்டும்.